மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அடடே, ஜமீன் ஐயாவா? ஆ, வாங்க வாங்க. என்ன திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஆனா நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க. ரெண்டு பேரும் உட்காருங்க, உங்களுக்கும் உள்ள போய் கிளாஸ் எடுத்துட்டு வரேன்.
சரவண பெருமாள், உன் கூட உட்கார்ந்து சரக்கடிக்க வந்திருக்க. அந்த துர்காவால எனக்கு உயிர் போய் உயிர் வந்துட்டு இருக்கியா? அவ கதையை முடிக்கிறேன்னு சொல்லி எனக்கு நீ பிராமிஸ் பண்ணி எத்தனை நாள் ஆகுது? ஆனா அத பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம ஜாலியா உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க.
ஐயா, இப்ப எதுக்கு நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? உங்க டென்ஷனை குறைக்க தான் ஒரு பெக்கடிங்கன்னு சொல்றேன்.
சரவண பெருமாள், அண்ணன் சீரியஸா பேசிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே, அப்ப நானும் சீரியஸாவே பேசுறேன். என்ன கேட்டீங்க? துர்கா கதையை முடிக்கிறேன்னு சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, அதை மறந்துட்டு ஜாலியா உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறேன்னு கேக்குறீங்க. ஐயா, நீங்க சொன்ன உடனே அவ கதையை முடிக்கலான்னு போய் அவ நான் வேலை பார்த்த போலீஸ் ஸ்டேஷனையே தரமட்டமாக்கிட்டா. அடுத்து நான் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு அவளை மண்ணுக்குள்ளேயே போட்டு புதைக்கிற மாதிரி இருக்கணும்.
யோ, அதான் எப்போ வரப்போற எல்லக்காளி கோயில் திருவிழால அவ வேஷம் கட்டி ஆட போறா. அவ அப்படி சொன்னதுல இருந்து எனக்கு அடி வைத்த கலக்குதியா. அவ மனசுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. அவ அதை செயல்படுத்தினா விழப்போற விக்கெட்டு யாரா இருக்கும்னு தான் தெரியாம இருக்கு. அந்த பயத்துலதாயா நான் உன்னை பார்க்க வந்தேன்.
எல்லக்காளி கோவில் திருவிழா, அந்த நாளை சொல்லிதான் துர்காவும் என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கா. அவளுக்கு நான் குறிச்சிருக்கிற நாளும் அந்த நாள் தான்.
என்ன சொல்ற?
ஆமாங்க ஐயா, நான் ஏதோ ஜாலியா உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கல. துர்காவை அழிக்கிறதுக்காக என்னுடைய ஃபோக்கஸை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவளை காலி பண்றதுக்காக இப்பவே திட்டம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆளுங்களையும் இறக்கிட்டேன்.
ஆளுங்களா? யாரு?
எல்லாமே நமக்கு வேண்டிய பசங்க தான்.
சரி, உன் பிளான் என்ன?
அதை இப்பவே சொல்லிட்டா எந்த சுவாரஸ்யமும் இருக்காதே. அதோட களத்துல இறங்குறப்ப ஒவ்வொரு நொடிக்கு நொடியும் திட்டமும் மாறும். உங்களுக்கு வேண்டியது ஃபைனல் ரிசல்ட். துர்கா கதையை முடிக்கணும், முடிப்பேன். ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி நாம பேசின டீலு பணமா தர போறீங்களா இல்ல செக்கா தர போறீங்களா? அதை இப்பவே முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வாங்க வரப்ப ஒரு சூட்கேஸை கொண்டு வரணுமா இல்ல சாக்கு பைய கொண்டு வரணுமான்னு எனக்கு முடிவு பண்ண வசதியா இருக்கும்ல.
அண்ணே, சரவண பெருமாள் ரொம்ப நம்பிக்கையா சொல்றாரு. பேமெண்ட்டை முன்னாடியே கொடுத்துடலாமேண்ணே.
ஆ வேணா வேணா, ஜமீன் ஐயாவுக்கும் எனக்கும் இருக்கிறது இன்னைக்கு நேத்து தொடர்பா? காரியத்தை முடிச்ச அடுத்த செகண்டே ஐயா பணத்தை செட்டில் பண்ணிடுவாரு. காரியத்தை முடிச்சிட்டு பணத்தை வாங்குறது தான் எனக்கும் பெருமையா இருக்கும்.
எல்லக்காளி கோயில் திருவிழால துர்காக்கு சமாதி கட்டுறன்ற அத நாங்க நம்பணும்.
நூறு சதவீதம் நம்பலாம். திருவிழாவுல துர்கா வேஷம் கட்டி ஆட்டத்தை ஆரம்பிக்கட்டும். அந்த ஆட்டத்தை நாம முடிச்சு வைப்போம். நீங்க நம்பிக்கையா போயிட்டு வாங்க.
வர
ம், வாங்க ஐயா.
வரேன்.
இந்த துர்கா நம்மள நிம்மதியா சரக்கு கூட அடிக்க விட மாட்டேங்கிறாளே.
ஒரு வண்டியை கூட விடாதீங்க. எல்லா வண்டியும் செக் பண்ணுங்க. சந்தேகப்படுற மாதிரி யாரா இருந்தாலும் விட்டுறாதீங்க. Gopal,
Madam.
Inspector Saravana Perumal last week யார் யார்கிட்ட எல்லாம் பேசியிருக்காருன்னு மூர்த்தி கிட்ட கால் லிஸ்ட் கேட்டிருந்தேன்.
Okay madam.
ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி ரெடி ஆயிடுச்சான்னு கேளுங்க.
ஓகே மேடம், இதோ கேட்குறேன் மேடம்.
ம்.
ஏய் நிறுத்து நிறுத்து, வாங்க இந்த பக்கம் வாங்க, வா இந்த பக்கம் வா வா, வண்டி நிறுத்து. ஏய் எதுக்குடா ஓவர் ஸ்பீடில் வந்தீங்க? ஹெல்மெட்டை கழட்டு. எந்த ஊர்?
பீகார்.
என்ன வேலை செய்கிறீங்க?
டைல்ஸ் ஒர்க் பண்ணுறோம் சார்.
எங்கே தங்கியிருக்கீங்க?
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் தான் சார் தங்கியிருக்கோம்.
குடிச்சிருக்கியா?
நை சார்.
ஆத்தா அப்படி தெரியலையே. எங்க ஊது பாப்போம். என்னடா குடிச்சிருக்க, கேட்டால் குடிக்கலன்னு சொல்கிற? நீங்கள் டைல்ஸ் ஓட்டுற வேலையா செய்றீங்க? உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. ஏம்பா நீங்களும் ஹெல்மெட்டை கழட்டுங்க.
மேடம், ஸ்டேஷன்ல இருந்து மூர்த்தி பேசுறாரு.
ம், ஹலோ.
எங்க ஊது பாப்போம். ஏய் நீங்க வா வா இப்படி.
சார். ஆ
கேட்டதுக்கு குடிக்கலன்னு மண்டையாட்டினீங்க, ஆனா அத்தனை பேரும் குடிச்சிருக்கீங்க. ஏய் வாங்க. ஏய்யா உனக்கு மட்டும் வெத்தலை பாக்க வச்சு சொல்லணுமா? ஹெல்மெட்டை கழட்டுனா கழட்ட மாட்டியா? ஹெல்மெட்டை கழட்டுறா.
சார், இப்போ என்ன உங்களுக்கு நான் குடிச்சிருக்கேன்னு தெரியணும் அதானே? அதுக்கே ஹெல்மெட்டை கழட்ட சொல்றீங்க?
வாயாங்க ஊது.
இருங்க
அடேய், நீ பேசுன பேச்சுக்கு குடிச்சிருக்க மாட்டேன்னு நினைச்சேன், ஆனா நீயும் குடிகாரன் தானா? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. எல்லாரும் ஆள் ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஃபைனை கட்டிட்டு போங்க.
சார் எங்கள்கிட்ட இப்போ பணம் இல்லை சார். இந்த ஒரு டைம் விட்டுருங்க sir. Sir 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 sir
Sir sir sir sir please sir, வேணாம் sir.
sir,
sir sir விட்டுருங்க sir.
விட்டுருங்க சார்.
வேணாம் சார்.
இந்தா பில்ல புடி, ஃபைனை போய் கோர்ட்டில் கட்டிடுங்க.
சார் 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 வேணாம்
Sir sir sir
Sir sir sir sir please sir.
sir, Please sir விட்டுருங்க சார். இது பெரிய அமௌண்ட்டு சார். இது ஓனர் வண்டி சார், பிரச்சனை ஆயிரும் சார். இந்த ஒரு டைம் விட்டுருங்க சார்.
யோ, என்னையாங்க
பட்ட பகல குடிச்சிட்டு வந்திருக்கானுங்க மேடம். ஃபைன் கட்ட சொன்னா மட்டும் பணம் இல்லைன்னு சொல்லி பரிதாபமாக நடிக்கிறானுங்க மேடம்.
அவங்களுக்கு ஃபைன் போட்டு ரிசிப்டை கொடுத்து பணம் இருக்கிறப்போ போய் கோர்ட்ல கட்டிக்க சொல்லுங்க.
அதான் மேடம் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் வண்டியில காத்து புடுங்கி விட்டுட்டு நடக்க விடுங்க. தெரு தெருவா வண்டிய தள்ளிட்டு போட்டோம். அப்பதான் இனியாச்சும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுங்கிற அறிவு வரும். இதுங்க எப்படியாவது போய் முட்டிக்கிட்டாலும் பிரச்சனை இல்ல. ரோட்ல நடந்து போற அப்பாவிங்க மேல இடிச்சிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி எஸ்கேப் ஆயிடுவானுங்க படுபாவிங்க.
நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம் மேடம். ஏய் தள்ளு
சார் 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 வேணாம் சார்.
sir வேணாம் சார், வேணாம் சார், சார்
சார் வேணாம் சார். சார் சார்
தள்ளியா.
சோறு இல்லை சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் sir, please sir, please sir, sir please sir,
வேணாம் சார், ப்ளீஸ் சார், வேணாம் சார், விடுங்க sir.
Sir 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 please
sir
வேணாம் சார்,
sir, வேணாம் சார்.
விட்டுருங்க சார்.
சார் வேணாம் சார், ப்ளீஸ் சார்.
ஏண்டா வேலைக்கு போறவன் தான் பட்ட பகல்ல குடிச்சிட்டு போவானா? வண்டியை தள்ளிட்டு போங்க, போதை தெளிஞ்சிரும்.
ஏய் நில்லு. ஏய் உன்னதான் நில்லு. ஹெல்மெட்டை கழட்டு. கர்ண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி நீ பிறக்கிறப்பவே ஹெல்மெட்டோட பிறந்துட்டியா? கழட்ட மாட்டியா? கழட்டுறா.
எது கட்டணும் மேடம்?
ஏய் கழட்டுன்ற,
மேடம் கொஞ்சம் அர்ஜென்ட்டா போகணும் மேடம்.
கழட்டுன்னு சொல்றேன்ல. உன்னை நான் எங்கேயோ பாத்திருக்கேனே.
மேடம் இந்த ஏரியா தான் மேடம், எங்கேயாவது பார்த்துருப்பீங்க.
ம் போ.
டேய் போங்கடா.
என்னாச்சு மேடம்?
நான் அவனை எங்கேயோ பாத்திருக்கேன். எங்க பாத்திருக்கேன்னு தான் தெரியல.
உங்களையும் யோசிக்க வச்சிட்டானே மேடம். யார் மேடம் அது?
எங்கேயோ பாத்திருக்கேனே. அவன் பார்வையே சரியில்லை. ஏய் நில்லு,
ஏய் மேடம் சொல்றாங்கல்ல, நில்றா.
கூப்பிடுறது காதுல விழல, நில்லுன்னு சொல்றேன்ல.
டேய் ஓடுங்கடா, சீக்கிரம் ஓடுங்க.
கோபால் புடிங்க.
ஆ,
யோ வாயா.
கோபால் கோபால் நீங்க வாங்க. பைக்ல வெப்பன்ஸ் இருக்கான்னு பாருங்க. அவனுங்க தப்பான ஆளுங்க. அவங்க பிஹேவியரை பார்த்தா அக்யூஸ்டுங்க மாதிரி தெரியுது. அவங்கள ஒருத்தனை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன். ஆனா சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. பார்த்த உடனே சுதாரிச்சு அவங்கள புடிச்சிருக்கணும். செக் பண்ணுங்க.
ஓடுங்க, நிக்காதீங்க.
ஏய் ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. ஏய் கையில மாட்டீங்க, பிரிச்சு மேய்ஞ்சிருவோம். ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
பைக்ல வெப்பன்ஸ் எதுவும் இல்லை மேடம், உஷாரா தான் இருந்திருக்கானுங்க.
சரி, இமீடியட்டா இந்த பைக் நம்பர்ஸ் எல்லாம் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைங்க.
சரிங்க மேடம்.
பைக் ஓனர்ஸ் யாருன்னு கண்டுபிடிங்க.
Okay madam.
யாரா இருந்தாலும் சரி அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
Okay madam.
ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே, கையில கிடைச்சும் விட்டுட்டேன். ஷிட்.
என்னாச்சு மேடம்?
கோபால், என்னோட சந்தேகம் கரெக்ட் தான். இப்போ தப்பிச்சு போனது வேற யாரும் கிடையாது, கோவில் கேஸ்ல முக்கிய அக்யூஸ்டா இருக்கிற சாண்டி தான்.
நம்ம மிஸ் பண்ணது சாண்டியவா?
நமக்கு தான் அவனை யாருன்னு தெரியல, ஆனா அவனுக்கு நம்மள தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவன் ஹெல்மெட்டை கழட்டாம அப்படி பிஹேவ் பண்ணிருக்கான். சரியான நேரத்துல தப்பிச்சும் போயிட்டான். கையில கிடைச்சும் இப்படி அவனை மிஸ் பண்ணிட்டோம். அவனை புடிச்சிருந்தா கோவில் கேஸ், ஐயர் சூசைட் கேஸ், இப்படி எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். இது எல்லாத்துக்கு பின்னாடியும் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனா அவன் தப்பிச்சு போயிட்டானே மேடம். இப்போ என்ன பண்றது மேடம்?
இல்ல, நம்மளால அவனை பிடிக்க முடியும். நம்ம புடிச்சே ஆகணும். கண்டிப்பா அவங்க ரொம்ப தூரம் எல்லாம் போயிருக்க முடியாது. நம்ம கிளம்பலாம். வண்டி எடுங்க, வாங்க Fast.
Okay madam.
டேய், ஒரே பக்கமா போவேணா, ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு போங்க. அப்பதான் போலீஸ் கன்ஃபியூஸ் ஆகி எல்லா பக்கமும் பிரிஞ்சு தேடுவாங்க.
கோபால், கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க.
அதுக்குள்ள நம்ம சேஃபா தப்பிச்சிடலாம்.
சரிடா.
எல்லாரும் நம்ம இடத்துக்கு சீக்கிரமா வந்துருங்க. ஜாக்கிரதை. ஏய் ஓடுங்கடா.
டேய் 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 சாண்டி சாண்டி, டேய் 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 வாடா வாடா, உள்ள வாடா.
சார் thanks sir.
ஏறா ஏறா, வண்டியில ஏறா சீக்கிரம்.
ஆ போலாம் சார், போலாம்.
எந்த பக்கம் போனானுங்க தெரியலையே.
என்னாச்சு, ஏன் நின்னுட்டீங்க? எங்க அவனுங்க?
அவனுங்களை ஃபாலோ பண்ணி ஓடணும், எங்களால் பிடிக்க முடியல, தப்பிச்சிட்டானுங்க. எந்த பக்கம் ஓடினானுங்கன்னு தெரியல மேடம்.
அங்க கையில கிடைச்சவன ஈஸியா மிஸ் பண்ணிட்டு இப்போ ரோட் ரோடா அலைஞ்சிட்டு இருக்கோம். ச்சே!
அவனுக்கு யாரு மேடம்?
கோவில் சிலை திருட்டு கேஸ்ல நம்ம தேடிட்டு இருக்கிற சாண்டியும் அவன் கும்பலும் தான் இவனுங்க. இத்தனை நாளா அகமதாபாத்ல தலைமறைவா இருந்தானுங்க. இப்போ எதுக்கு சென்னைக்கு வந்திருக்கானுங்கன்னு தெரியல. செத்து போன மட்டசேகர், பாலு, பாஸ்கர் எல்லாருமே இவனுங்க கூட்டாளிங்க தான். இவன் தான் அவனுங்க எல்லாருக்குமே ஹெட்டு. இது வரைக்கும் அவன் பண்ண கிரைம்ஸை விட பெருசா அவன் ஏதோ பண்ண பிளான் பண்ணி தான் இங்க வந்திருக்கான். ஆனா அது என்னன்னு தான் தெரியல. அவனை புடிச்சிருந்தா நமக்கு நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கும்.
சாண்டி கூட்டாளிங்களோட சுத்துறத பார்த்தா பெருசா ஏதோ பண்ண போறானுங்க மேடம்.
அவங்க பிளான் என்னவா இருக்கும் மேடம்?
எனக்கு தெரிஞ்சு சாண்டி ஒரு ரவுடி குரூப்போட சுத்துறான்னா ஏதோ கேங் வார் நடக்கணும், இல்ல ஒரு பெரிய தலைய திட்டம் போட்டு சாய்க்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு நிச்சயம் நடக்கும். இந்த யுத்தத்துல சாக போறது சாண்டியா இல்ல அவனோட எதிரியான்னு தெரியல.
சாண்டின்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அங்கேயே மடக்கி பிடிச்சிருக்கலாம் மேடம்.
புடிச்சிருக்க முடியாது.
ஏன் மேடம் இப்படி விரக்தியா சொல்றீங்க?
சிலை திருட்டுக்கு சம்பந்தப்பட்டவங்க அந்த சிலை திரும்ப கோவிலுக்கு போக கூடாதுன்னு நினைப்பாங்க தானே? அதை தடுக்க சாண்டி ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு வரலாம்ல? அப்படி வந்தா
அப்படி வந்தா
உங்களால அவனை பிடிக்க முடியாதுன்னு சொல்ல வந்தேன்.
அந்த தெலுங்குக்காரி அன்னைக்கே சொன்னா. அவ சொன்னதுதான் இந்த தடவையும் நடந்திருக்கு. சாண்டி அவனே வழிய வந்து சிக்குனான். ஆனா நாம தான் அவனை கோட்டை விட்டுட்டோம். அவனை புடிச்சிருந்தா எல்லா கேஸுமே முடிவுக்கு வந்திருக்கும். எல்லா மர்மங்களுக்கும் விட கிடைச்சிருக்கும். நமக்கு இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு சாண்டி தான். எப்படியாச்சும் அவனை புடிச்சே ஆகணும்.
எந்த பக்கம் போனான்னு கூட தெரியல. அவனை எங்கேன்னு மேடம் தேடுறது?
சாண்டிக்கும் சரவண பெருமாளுக்கும் நிச்சயம் நெருங்கின தொடர்பு இருக்கு. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவில் சிலை திருட்டு கேஸ்ல சாண்டி சிக்குனப்போ அவன் மேல எஃப்ஐஆர் போடாம அவனை சரவண பெருமாள் விட்டுருக்கான். ஐயர் டெத் கேஸ்ல சாண்டி சம்பந்தப்பட்டு இருந்தாங்கிறதும் சரவண பெருமாளுக்கு தெரியாமையா இருந்திருக்கும். என்னோட கெஸ் சரியா இருந்தா இப்ப கூட சாண்டி சரவண பெருமாள் கஸ்டடியில தான் இருக்கணும். நம்ம கிளம்பலாம் வாங்க.
சரிங்க மேடம்.
ம்.
ஆ சரிங்க மேடம்.
முட்டா பையல முட்டா பையல, உன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைச்ச பாரு, என்ன சொல்லணும்? கொஞ்சமாச்சும் புத்தி இருந்தா இந்த மாதிரி நீ ரோட்ல போய் திரிஞ்சுக்கிட்டு இருப்பியாடா? சும்மாவே அந்த போலீஸ்காரி சந்தேகப்படுவா, நீ வேற போய் அவகிட்ட மூஞ்சிய காட்டிட்டு வந்திருக்கிற. இனி அவ சும்மா இருக்க மாட்டா. நான் மட்டும் அங்க சரியான நேரத்துக்கு வரல, இந்நேரம் அந்த நந்தினியுடைய கஸ்டடியில இருந்திருப்ப.
சாரி சார், நானா வெளியில போகல. நம்மள நம்பி காரியம் பண்ண வந்திருக்க பசங்க பசங்க சரக்கு வாங்க சொன்னானுங்க சார். நம்ம காரியத்துக்காக வந்திருக்காங்க. அதான் அவங்க கேட்டதை அவங்களுக்காக செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்களோட வெளியில வந்தேன். இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் சார்.
என்னடா நீ சரக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணிருக்க வேண்டியது தானே, நான் கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்ல.
சார், நீங்க பெரிய ஆபீசரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா சார்? அதுவும் இல்லாமல் நீங்கள் பெரிய பெரிய இடத்துலலாம் இருப்பீங்க. அந்த நேரத்தில் நாங்கள் ஃபோன் பண்ணி சரக்கு கேட்க முடியுமா சார்?
இந்த பார், நான் இந்த போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருந்தாலும் எனக்கு ஊரை காக்குற வேலையெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல. எனக்கு இப்ப அந்த துர்காவை இல்லாம பண்ணணும், அதுதான் எனக்கு முக்கியம். அது மட்டும்தான் என் மண்டையில அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த துர்காவை ஒழிச்சு கட்டுற வரைக்கும் வெளியில இனிமே நீ தலை காட்டக்கூடாது. உங்களுக்கு தேவையானது புட்டி குட்டி எல்லாமே நீங்க இருக்கிற இடத்துக்கு வரும். சரி, உங்க கூட தப்பிச்சு ஓடினானுங்களே அந்த மூணு பேரு, இந்நேரம் நம்ம இடத்துக்கு போயிருப்பானுங்கல்ல?
சார், இந்நேரம் போயிருப்பானுங்க சார்.
என்ன சார் இப்படி பயப்படுறீங்க? சார் டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு இப்படி பயப்படலாமா சார்?
இது பயம் இல்லடா, நம்ம வேலை முடிகிற வரைக்கும் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்றேன். ஏன்னா நந்தினி நம்மள புடிச்சே ஆகணும்னு கண்கொத்தி பாம்பா சுத்திக்கிட்டு இருக்கிறா. ஆனா நீங்க என்னடானா அவகிட்டயே போய் சிக்கி இருக்கிறீங்க. அவகிட்ட மாட்டியிருந்தா எல்லாமே தலகிழா மாறி இருக்கும் தெரியுமா?
அட நாங்கள் தான் தப்பிச்சு வந்துட்டோம்ல சார். நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க சார்.
டேய், அந்த நந்தினி கையில சிக்கினா மட்டும்தான் மாட்டிக்கிட்டோன்னு அர்த்தம் இல்ல. போலீஸை பொறுத்த வரைக்கும் கண்ணுல சிக்கினாலே மாட்டிக்கிட்ட மாதிரி தான். ஏன்னா நீ அகமதாபாத்ல இருக்கிறதா அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ நீ சென்னையில இருக்கிறத அவ பாத்துட்டா. இனி சும்மா இருக்க மாட்டா, துரத்திக்கிட்டு வருவா பாரு.
விடுங்க சார், அவ துரத்திக்கிட்டு வரட்டும். ஆனா அவளால என்ன பிடிக்க முடியாது சார்.
ஏய், அறிவு கட்ட மாதிரி பேசாத. அவ துரத்திக்கிட்டு வருவான்னு சொன்னது உன்னை இல்ல, என்ன.
உங்களையா?
ஏன்னா உனக்கும் எனக்கும் லிங்க் இருக்குதுன்னு அவளுக்கு தெரியும்டா. அது சம்பந்தமா என்கிட்டயே பலமுறை விசாரணையை போட்டவாடா அவ. இப்ப நான் தான் உனக்கு அடைக்கலம் கொடுத்திருப்பேன்னு ஈஸியா அவ ஸ்மெல் பண்ணிருப்பா. என் கணக்கு சரியா இருந்தா இந்நேரம் அந்த நந்தினி உன்னை பிடிக்கிறதுக்காக நேரா என்ன தேடி வந்திருப்பா.
என்னாச்சு சார்?
பாத்தியா, சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள போன் அடிச்சிட்டா. சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்?
சரவண பெருமாள், இப்போ உன்னை பார்க்க தான் நான் வந்துட்டு இருக்கேன்.
என்ன பார்க்கவா? எங்க வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ உன் பண்ண வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கேன். வந்து கேட் ஓபன் பண்ணு.
நான் சொன்னப்ப நீ நம்பலல, இப்ப பாத்தியா, உன்னை தேடி மோப்பம் பிடிச்சுக்கிட்டு அந்த நந்தினி இங்கேயே வந்துட்டா.
சார் என்ன சார் பண்றது?
போ போ போ, எங்கடா போ, ஒழிஞ்சு தொலைடா போடா.
ஆ ஆ சரி சார்.
என்ன மேடம் இந்த பக்கம் காத்தடிக்குது, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, என்னவா?
என்ன சரவண பெருமாள், நல்ல சேஃபான இடத்த சூஸ் பண்ணிருக்கீங்க.
நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கிற பண்ணை வீடு இது. ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நானே இங்க வந்தேன். நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை பேசிட்டு கிளம்புங்க.
நான் விஷயத்துக்கு வரேன்.
ம்,
உங்க தோஸ்து, அதான் அந்த சாண்டி, என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டான். அவனை தேடிதான் நான் இங்க வந்திருக்கேன்.
அவன் தப்பிச்சு போனான்னா அவனை போய் தேடி புடிங்க. அதை விட்டுட்டு என்ன ஏன் தேடி வந்திருக்கீங்க?
சரவண பெருமாள், நான் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்றேன், உங்களுக்கும் சாண்டிக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு. அகமதாபாத்ல இருந்தவன் திடீர்னு சென்னைக்கு வந்திருக்கான்னா உங்க தயவில்லாம வந்திருக்கவே மாட்டான். நீதான் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்க. இப்ப கூட அவன் உன் கூட தான் இருக்கான்னு எனக்கு தோணுது. அதனாலதான் உன் வீட்டை சோதனை போட வந்திருக்கேன்.